திண்டுக்கல் லயன் தெரு அன்னை ஆரோக்கிய மாதா ஆலய திருவிழா ஏராளமான இறைமக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை. திண்டுக்கல் புனித வளனார் பேராலயத்தின் பங்கிற்கு பாத்தியப்பட்ட லயன் தெரு அன்னை ஆரோக்கிய மாதா ஆலயத்தின் ஆண்டு திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் வெகு விமர்சையாக தொடங்கியது. முன்னதாக அன்னையின் உருவம் பதித்த கொடியானது லயன் தெரு ஐயன்குளம் தாலுகா அலுவலகம் சாலை வழியாக ஊர்வலமாக கொண்டுவரப்பட்டு ஆடம்பர கூட்டு திருப்பலி நடத்தி அன்னையின் கொடி ஏற்றப்பட்டது. இதனை அடுத்து இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு நற்கருணை திருப்பலியும் இரவு மின்தேர் பவனியும் நடைபெற்றது. மின்தேரில் ஆரோக்கிய அன்னை வீற்றிருக்க பின்னால் நான்கு மின்தேர்களில் புனிதர்களின் சுருவம் ஊர்வலமாக சென்றது. இதில் திண்டுக்கல் மாநகர துணை மேயர் ராஜப்பா, மண்டல தலைவர் ஜான் பீட்டர், மாமன்ற உறுப்பினர்கள் மாரியம்மாள் கிருஷ்ணன், பானுப்பிரியா ஜெயராம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதையடுத்து திருவிழாவில் மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை பகல் சப்பர ஊர்வலம் நடைபெற்றது. திண்டுக்கல் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சூசையப்பர் கோவிலை அடைந்து அங்கிருந்து மீண்டும் அன்னை ஆரோக்கிய மாதா கோவிலை வந்தடைந்தது. இதையடுத்து இரவு ஒன்பது மணி அளவில் கொடியிறக்கம் செய்யப்பட்டு திருவிழா நிறைவடைந்தது. இத்திருவிழாவிற்கான ஏற்பாட்டினை நாட்டாண்மை தாஸ் உள்ளிட்ட ஊர் முக்கியஸ்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். திருவிழாவில் ஏராளமான இறைமக்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர்.